Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்குமே இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், உங்களுடைய திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, அலுவலக பணிகள், வியாபாரம் என அனைத்துமே எப்படி அமையும் என்ற பொதுவான நமது தனித்துவமான ராசி பலன்களை மட்டுமே இந்த வீடியோவில் நாம் பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்து கொண்டிருப்பவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றிகளை இந்த தருணத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களையும் நமது தனித்தனி வீடியோவில் நம்ம வந்து தனித்தனி சேனலில் போட்டுட்டு இருக்கோம். அதுக்கான லிங்க் வந்து கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் கொடுத்துருக்கிறேன் நண்பர்களே. மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கீழே கொடுத்துருக்கிறேன். ஸோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இன்னொரு வகையில் நீங்கள் வந்து உங்கள் ராசி பலன்களை கண்டறிய முடியுங்க. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் வந்து அட்டு போட்டு ஐஎம்னு போட்டுட்டு உங்களுடைய ராசியை நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். உதாரணத்துக்கு @IM Thulam அப்படி டைப் பண்ணீங்க அப்படின்னா சர்ச் பட்டன் அழுத்துனீங்க அப்படின்னா நமது Thulam today rasi palan channel open ஆகிடும். ஸோ இதே மாதிரியே @IM மீனம், @IM கன்னி ராசி, @IM விருச்சிகம், இந்த மாதிரி மற்ற ராசிகளையும் நீங்கள் சர்ச் பண்ணி எடுத்துக்க முடியுங்க. ஸோ இந்த இரண்டு விதமான வகைகள், ஒன்று வந்து யூடியூப் சர்ச், இன்னொன்று டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய லிங்க். இதை பயன்படுத்தி உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்கலாங்க. ஸோ தயங்காமல் உங்கள் நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணி விடுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்தநாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடுபவர்களுக்கும் எனது உளம் கனிந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. நண்பர்களே, இன்றைய தினம் முதல் ரெண்டு சிம்பிளான விஷயங்களை ஃபாலோ பண்ணீங்கன்னா வாழ்க்கையில் நீங்கள் நினைச்சு பார்க்க முடியாத நல்ல உயரத்தை கண்டிப்பாக அடைய முடியும். அது ரொம்ப ஈஸியான விஷயம் இல்லை. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, சித்தர்கள் வாக்கின்படி முதலாவதாக நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாதுங்க. தீங்கு நினைக்காம வாழணும். ரெண்டாவது, உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்ப வாழணும். ஸோ இதை உங்களால் கடைபிடிக்க முடியுதா அப்படின்றத ஒருவேளை ட்ரை பண்ணீங்கன்னா எங்களுக்கு கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் அது குறித்த விஷயங்களை ஷேர் பண்ணிக்கலாம் நண்பர்களே. இன்றைய தின செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஜூன் மாதம் 6ஆம் தேதி 2023ஆம் வருடங்க, செவ்வாய்க்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருத வருடம் வைகாசி மாதம் 23ஆம் நாள். இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு காணும் பொழுது, இன்றைய தினம் மிகச்சிறப்பான வகையில் ராசிக்கு 3ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறாருங்க. 5ஆம் இடத்துல சனி பகவானும், 7ஆம் இடத்துல ராகுவுடன் குருவும் இணைந்து காணப்படுகிறார்கள். இந்த மாதிரியான அற்புதமான கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய வசதி வாய்ப்புகள் எல்லாம் பெருகக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை அமைகிறது நண்பர்களே. அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நாள் முழுக்க மகிழ்ச்சியாக இருப்பீங்க. குடும்பத்துல அமைதி, மகிழ்ச்சி, ஒற்றுமை ஆகியவை கண்டிப்பாக இன்னைக்கு அதிகரிக்குங்க. நீங்கள் எதிர்பார்த்தபடியே பண வரவுகள் நிறைந்த நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதி நண்பர்களே.
அலுவலக பணிகளில் உங்களை நம்பி புதிய பொறுப்புகள் தருவாங்க. பதவி உயர்வுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு கண்டிப்பாக வலுவாக காணப்படுகிறது. இன்றைய தினம் உங்களது காதல் வாழ்க்கை மிகச்சிறப்பாக அமையும் நண்பர்களே. உங்களது மனம் கவர்ந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில உங்க தைரியம் காதலில் வெற்றிகளை பெறுவதற்கு உதவும் என்பதனால தைரியமாக செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். கூடுமான வரை நீங்கள் கொஞ்சம் விழிப்புணர்வுடன் நல்ல நாலேஜ் ஏற்படுத்திக்கிட்டு உங்களது காதலருக்கு என்ன பிடிக்கும் என்ன பிடிக்காதுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நீங்க காதல் வாழ்க்கையில தைரியமாக சில முடிவுகளை எடுக்கலாம். இன்னைக்கு அதற்கு உகந்த நாள். காதல் வாழ்க்கை சிறப்பாக அமையும் நண்பர்களே. மற்ற நாடுகளில் வெளிநாடு சம்பந்தமான விஷயங்கள்ல தொழிலை நீங்கள் தொடர்புகளை ஏற்படுத்துவதற்கு இது அருமையான நேரம். எனவே வியாபாரிகள் அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளலாம். வெளிநாடு சம்பந்தமான வேலை வாய்ப்புகள் அல்லது வியாபார யுக்திகளை இப்பொழுது நீங்கள் வகுக்கலாங்க. கான்டாக்ட் நீங்க உருவாக்கி கொள்ளலாம். அதற்காக முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். எப்பாடுபட்டாவது நீங்க சொன்ன சொல்லை காப்பாற்றுவீங்க. எனவே அதன் மூலமாக உங்களுக்கு மதிப்பு மரியாதையெல்லாம் உயரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. உங்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய சொத்து பிரச்சனைகள் இப்பொழுது சுமூகமாக முடியக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. நல்ல பதவி உயர்வுகள் மற்றும் டிரான்ஸ்ஃபர், உங்களுக்கு விரும்பிய இடங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அலுவலக பணிகள் இருக்கு நண்பர்களே. வியாபாரம் மிகச்சிறப்பாக அமையும். வெளிநாடு தொடர்பான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். பொருளாதாரம் நல்ல வகையில் முன்னேறும். அலுவலக பணிகளும் சிறப்பாக உங்களுக்கு நல்ல முன்னேற்றகரமாக அமையும். மேலதிகாரிகளின் ஆதரவு பெருகும் நாளாக அலுவலக பணிகள் இன்று தினம் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. எந்த போட்டிகளாக இருந்தாலும் சரி, அதை நீங்க கலந்துகிட்டு வெற்றிகளை பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. சமுதாய பணிகளில் புதிய பொறுப்புகள் உங்களை நம்பி தருவாங்க. நீங்கள் நிறைய சாதனைகளை படைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. உங்களுக்கு எழுத்து இலக்கியம் சார்ந்த துறையில நீங்க பணிபுரியக்கூடிய வாய்ப்புகள் கிடைத்தால் அதில் உங்களுக்கு தேவையான அங்கீகாரம் கண்டிப்பாக கிடைக்கும். உங்க திறமைகளை நீங்கள் முழுமையாக வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஃபியூச்சர் குறித்த, எதிர்காலம் குறித்த சிந்தனைகள் உங்க மனசுல இன்னைக்கு அதிகமாக இருக்கும். கவர்மெண்ட் தொடர்பான செயல்பாடுகள் அதிக ஆதாயம் உண்டு நண்பர்களே. கூட இருக்கக்கூடிய நண்பர்கள், உறவினர்கள் என அனைவருமே உங்களுக்கு அதிகமான ஆதரவு தரக்கூடிய ஒரு சிறந்த நாளாகவே இன்னைக்கு உங்களுக்கு அமைதி நண்பர்களே. நல்ல வசதி வாய்ப்புகள் பெருகும். உங்களை சுற்றியுள்ளவர்கள் அனைவருமே ஆதரவு தரதுனால இன்னைக்கு உங்களுக்கு ஹாப்பிக்கு பஞ்சமே இருக்காதுங்க. மகிழ்ச்சியாக இருப்பீங்க. புதுமையான ஐடியாக்களை நீங்கள் பயன்படுத்துவதன் மூலமாக கூடுதலாக நிறைய பணம் உங்களால் சம்பாதிக்க முடியும் நண்பர்களே. குடும்ப உறுப்பினர்களுக்கு என்ன தேவை அப்படின்றத இன்னைக்கு நீங்க கவனம் செலுத்தணும். அது இன்னைக்கு ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸா நீங்க இன்னைக்கு கொடுக்க வேண்டியது அவசியம். அதாவது முன்னுரிமையாக உங்களது குடும்ப உறுப்பினர்களின் தேவைகளை நிறைவேற்றுவதில் நீங்கள் இன்றைய தினம் கவனம் செலுத்துங்க. இன்றைய தினம் சூப்பரான ஒரு நாளுங்க. உங்களுக்கும் உங்களது வாழ்க்கை துணைக்கும் பெற்றோர்களின் ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைப்பதால் இன்றைய தினம் உங்களது திருமண வாழ்வு மேலும் சிறப்படையக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. எனவே சந்தோஷமான மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க, வெற்றிகரமான ஒரு நாள்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதை மாற்றுறதுக்கு பிரவுன் கலரையும் கிரே கலரையும் நீங்கள் யூஸ் பண்ணலாம் நண்பர்களே. ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும். நண்பர்களே, நமது Thulam Today rasi palan சேனலை இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நம்பர் 5, ஐந்தாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நம்ம துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்க கூட இருக்கக்கூடிய நண்பர்கள், உறவினர்கள், உங்களை சுற்றியுள்ள அனைவருமே உங்களுக்கு ஆதரவு தரக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே ஆதரவு பெருகும், உதவிகள் தேவையான உதவிகள் கண்டிப்பாக கிடைக்கும். எந்த விதமான போட்டிகளாக இருந்தாலும் அதில் நீங்கள் கலந்துக்கிட்டு அதிகமான வெற்றிகளை பெறுவதற்கான ஈடுபாடு இன்னைக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்க நண்பர்களே. எனவே ஆதரவு பெருகும் நாள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு சிந்தனை வளம் பெருகும் நண்பர்களே. உங்களுக்கு கவர்மெண்ட் தொடர்பான விஷயங்களை இன்னைக்கு ட்ரை பண்ணீங்கன்னா நல்ல பெனிஃபிட் கிடைக்கும். உங்க ஃபியூச்சர் குறித்து அதிகமான சிந்தனைகள் பெருகக்கூடிய யோகம் இருக்கிறது. நாள் முழுக்க அதிகமான எதிர்கால சிந்தனை இருக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினங்க. இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்களுக்கு தேவையான அங்கீகாரம் கிடைக்குங்க. உங்க திறமைகளை முழுமையாக வெளிப்படுத்துறதுனால உங்க திறமைக்கு உண்டான மதிப்பு, மரியாதை, அங்கீகாரம் எல்லாம் பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறது. அதுவும் எழுத்து இலக்கியம் தொடர்பான துறையில் இருக்கிறவங்களுக்கு அதிகமான ஒரு நல்ல வாய்ப்புகள் உண்டு நண்பர்களே. உங்களை திறமைகளை நீங்கள் வெளிப்படுத்துவதற்கான நல்ல சாதகமான வாய்ப்புகள் கிடைக்கப்பெறக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுது. புதிய புதிய பொறுப்புகள் உங்களை நம்பி தருவாங்க. அதில் நீங்கள் சிறப்பாக செயல்படுவீங்க. சாதனை படைக்கக்கூடிய ஒரு நாளாக அந்த மாதிரியான புதிய பொறுப்புகளை நீங்கள் செயல்படுவீங்க. எனவே மிகச்சிறப்பான ஒரு நாளுங்க. நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய செல்வாக்கு நிறைந்த ஒரு நாள் இன்றைய தினம்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புகிறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாமல் மறக்காமல் லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காமல் அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோடு நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.